ரெண்டு பக்கமும் கரெக்டா இருக்கணும். அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கும். இரண்டு பக்கமும் இருக்கணும். ரெடி? ஆப்பா. விடாதீங்க, விடாதீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, விதுர்சனா.
விதுர்சனா. இரண்டாவது பரிசு விதுர்சனா.
ஆமா.
மியூசிக்கல் சேர் பெண்கள். முதல் பரிசு கலைமதி.
இரண்டாவது பரிசு தர்ஷினி, ரெடியா இருங்க. முதல் பரிசு கலைமதி மியூசிக்கல் சேர். இரண்டாவது பரிசு தர்ஷினி, பெண் காவலர் தர்ஷினி. தர்ஷினியா? தர்ஷினி. மியூசிக்கல் சேர் ஆண் சுந்தரராஜ் முதல் பரிசு. இரண்டாவது பரிசு ஜாபர் ஷேக். பாட்டிலில் தண்ணீர், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் மகேஸ்வரி முதல் பரிசு. இரண்டாவது பரிசு ராசாத்தி.
மேடம் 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 இங்க பாருங்க.
இரண்டாவது பரிசு ராசாத்தி. ஸ்பூன் அண்ட் லெமன் குழந்தைகள் முதல் பரிசு தர்ஷினி. ஸ்பூன் லெமன் முதல் பரிசு தர்ஷினி. இரண்டாவது பரிசு ஸ்னேகா ஸ்ரீ. இரண்டாவது பரிசு ஸ்னேகா ஸ்ரீ. ஸ்பூன் லெமன் பெண்கள் முதல் பரிசு பிரித்திகா.
அன்சி.
அடுத்த ஊசி கோத்தல் முதல் பரிசு அக்ஷயா. இரண்டாவது பரிசு சிவேதா. சிவேதா. ரோபிங் ஆண்கள் ஆய்வாளர் சக்திவேல் அந்த டீம்.
சார் சார் இங்க பாருங்க.
சக்திவேல் டீம் அவர்கள் பரிசு முதல் பரிசு வழங்குகிறார்.
என்ன எல்லாரும் வாங்கிட்டு ஒண்ணு போல சார் கூட நில்லுங்க அப்படி.
அடுத்தது பெண்கள் அணி தயாராக இருக்கும்.
தம்பி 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 கொஞ்சம் இங்கிட்டு வாங்கம்மா, கொஞ்சம் ஓரமாங்க, கொஞ்சம் ஓரம்.
ஆய்வாளர் காந்திமதி அவர்கள் தலைமையிலான பெண்கள் அணி
ரெடியா? ரெடியா? அல்ல
எல்லாரும் ஒண்ணு.
தலைமையிலான அணியினர் தயாராக இருக்கும்.
Sir sir 1 minute.
ரெடியா இருக்கும் உங்க டீமுங்க.
சார்
ஆய்வாளர் டீம் அவங்களும் அப்படியே வாங்க. ரோப்பிங் டீம்
பக்கம் பாதி பேர் இருந்துங்க. மேடம் மேடம் இந்த பக்கம்.
இந்த சைடு கொஞ்சம்.
தம்பி தம்பி கொஞ்சம் இங்கிட்டு வாங்கம்மா, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
இல்ல எல்லாரும் அப்படியே இருங்க, கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க, எல்லாரும் ஒண்ணு போல நில்லுங்க.
அடுத்ததாக இந்த போட்டியின்
ஆ தம்பிக்கு தம்பி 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 இங்கிட்டு வாங்க. ஆ okay sir 1 minute 1 minute.
Tharini இரண்டாவது, அகத்தியா முதல், தாரிணி இரண்டாவது. ரெடியா இருங்க.
ஓகே.
சப்டிவிஷன் எல்லா கோட்டத்திலையும் வந்து இருக்கக்கூடிய குவார்டர்ஸ்ல பொங்கல் விழா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறை இயக்குனர் உத்தரவு பேர்ல எல்லா இடத்துலையுமே வந்து சிறப்பாக பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நமது மாவட்டத்தில் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இவங்க புளியங்குடி சொக்கம்பட்டி குவார்டர்ஸ் கொண்டாடினாங்க, அதை கலந்துட்டேன். இப்போ இங்கே வந்து சங்கரன்கோயில கலந்துட்டு இருக்கேன். காலையிலேருந்து இந்த போட்டி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சுன்னு கேள்விப்பட்டேன். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வருஷம் பெறுகின்ற தை திருநாள் ஒரு நல்ல இனிமையான திருநாளாக அமைய வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.